Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை தான் நாம ஷேர் பண்ண போறோம். அதாவது ஜனவரி 2025 ஸ்டார்டிங்லேயே டிஆர்பி இருக்கக்கூடிய ஆனுவல் பிளானர் வந்து டிக்ளேர் ஆயிருக்கணும். ஆனா இன்னை வரைக்கும் ஆனுவல் பிளானர் வந்து டிக்ளேர் ஆகல. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரியா டயர்டா நம்ம இருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு நியூஸஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து நடந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து. அதாவது இப்போ வந்து பட்ஜெட் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த பட்ஜெட்ல இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு இன்ஃபர்மேஷனை இந்த படிக்கக்கூடிய பிஜிக்காகவும் யூஜிக்காகவும் டெட்டுக்காகவும் இந்த டிஆர்பியில் இருக்கக்கூடிய எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன்ஸை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 2025ல pgtrb வந்து ஒரு 1721 வேக்கண்ட்டும் பிடி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு 841 வேக்கண்ட்டும் வந்து நாங்க வந்து போஸ்டிங் போடுறோம், விரைவில் இதற்கான அறிவிப்புகளை வந்து வெளியிட போறோம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே வந்து ஒரு கால்ஃபர் வந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். விரைவில் வந்து ஆனுவல் பிளானரையும் நாம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த பிஜியில வந்து 1721 போஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு குறைவான ஒரு எண்ணிக்கையில் உள்ள போஸ்ட் தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 3000 வேக்கண்ட்டுக்கு மேல வந்து நமக்கு நோட்டிபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிடிஎஸ்டன்ல 841 போஸ்டிங்ஸ் வந்து போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சில இதுல வந்து சில கேசஸ் எல்லாம் என்ன இருக்கு, அது இன்னும் முடியல. ஸோ அதனுடைய முழு விவரம் இப்போ வந்து நமக்கு தெளிவா தெரியல. இந்த அறிவிப்பு மூலியமா என்ன ஒரு தகவல் தெளிவா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, விரைவில் வந்து நம்மளுடைய டிஆர்பி உடைய ஆனுவல் பிளானர் வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அந்த பிளானர்ல எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸாம்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ஸா வந்து டெட் எக்ஸாம் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் காலேஜ் TRB EXAMS வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் pgtrb எதிர்பார்க்கலாம். இயர் எண்டுல வந்து UG டிஆர்பியும் எதிர்பார்க்கலாம். பாலிடெக்னிக் TRB எக்ஸாம்ஸும் எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸாம். கண்டிப்பா இது எல்லாமே இந்த இயர்ல வந்து போஸ்டிங்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். முதல்ல தேர்வுகள் கண்டிப்பா நடக்கும், உறுதியா நீங்க வந்து படிக்கலாம். ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால இது நடக்கும். ஸோ இப்போ ஒரு சூப்பரான ஒரு நியூஸ், இந்த கடந்த ஒரு 3 மாதமா நம்ம வந்து எக்ஸாம்ஸ் இன்னும் எப்போ வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ்ல இருந்திருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்து படிச்சுக்கிட்டு இருந்திருப்போம், சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருப்போம். இவங்க எல்லாம் திரும்ப ஒரு எப்படி சொல்றது, உங்களை ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு மறுபடியும் ரொம்ப வேகமா படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ ஒரு செட் எக்ஸாம்னு ஒண்ணு நடத்தினாங்க, எப்ப கால்ஃபர் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல, எப்ப எக்ஸாம் நடந்துச்சுங்கிறதும் தெரியல.
ஆன்சர் கீ ரிலீஸ் பண்றது தெரியல. அடுத்த ஒரு எப்படி சொல்றது, காலேஜ் டிஆர்பிக்கான அறிவிப்பு விரைவில் வரும் அப்படின்றாங்க. என்ன ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ்னா டக்கு டக்குன்னு காலங்கள் போய்கிட்டே இருக்கு. அதனால நீங்க வந்து ஃபீல் பண்ணாம படிக்கிறதுக்குள்ள ஒரு முழு முயற்சியை இப்ப நீங்க எடுக்கணும். ஸோ அடுத்தது டெட் எக்ஸாமுக்கான வகுப்புகள் நம்ம பயிற்சி மையத்துல நேரடியாகவும் ஆன்லைன் மூலியமாகவும் நடக்குது. அதே மாதிரி pgtrb-க்கான தேர்வுகள் வந்து நேரடியாகவும் ஆன்லைனாகவும் நடக்குது. இப்போ அடுத்தது UGTRB-க்கு நம்ம கிளாஸஸ் பண்ணுவோம். ஸோ இந்த தேர்வுகளுக்கு நம்ம பயிற்சி மையத்துல ஆன்லைன் வகுப்புகள் கிடைக்கும், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிடைக்கும், டெஸ்ட் பேட்ச் கிடைக்கும். என்னென்ன மேஜர்ஸ் பண்றோம்னா Tamil, English, maths, computer science, physics, இந்த மேஜர்ஸ் எல்லாமே நம்ம பயிற்சி மையத்துல வகுப்புகள் இருக்கு. ஸோ அதனால இந்த ஆன்லைன் கிளாஸ் இப்போ புது பேட்ச் இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே இது ஒரு நல்ல நியூஸ். அப்போ இனிமேல் நிறைய பேர் படிக்கிறதுக்கான ஒரு உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஒரு நியூ வந்து பேட்சஸும் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அந்த பேட்ச்ல நீங்க இணைஞ்சு இப்போ வரக்கூடிய தேர்வை வந்து நீங்க ஈஸியா சக்சஸ் பண்ண முடியும். ஸோ மேலும் உங்களுக்கு விவரங்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க எந்த மேஜரா இருந்தாலும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறோம். அதை பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம லாஸ்ட் 1.5 இயர்ஸா கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒரு நியூ பேட்சஸ் ஓப்பன் ஆக போகுது. ஸோ விரைவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன்ஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். All the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.